வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்காக இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டங்கள் நம்ம ஏரியாக்களில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தலைவலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேலத்தலைன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு முன்னாலே வந்து பயிர் பண்ணி வச்சிருக்கிறோம். வேலத்தலைன்னா என்னன்னு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அற்புதமான ஒரு விஷயம். இந்த வேலத்தலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம், ஒற்றை தலைவலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம், இந்த மாதிரி நெஞ்சு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த வேலத்தலைக்கு வந்து நிறைய வைத்தியங்கள் இருக்குது. இந்த மாதிரி தலைகளை கண்டா விடாதீங்க, போன இடத்துல இதை பறிச்சுட்டு வந்துருக்கு. இதை பற்றி நிறைய வீடியோ உள்ளுக்குள்ளார கொடுத்துருக்குறேன். இந்த வேலத்தலை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ துளசியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தான் நாட்டு துளசின்றோம். இந்த மாதிரி வந்து வீட்டு முன்னால் வந்து நிறைய வந்து பயன்பாட்டு வச்சுக்கங்க. உணவே மருந்துன்ற விஷயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து பூந்தோட்டங்கள், காய்கறிகள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் நம்ம வந்து வீட்டில் கார்டனில் வந்து இந்த மாதிரி எல்லாம் தேவையான பொருள்களை மருந்து இல்லாத உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து காய்கறி இல்லாத இந்த மாதிரி பயன்படுத்திங்க. ஏன்னா வந்து நம்ம கொடுக்கறது எல்லாமே உணவே மருந்துன்னு சொல்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள் எப்படி செடிகள் எல்லாம் அமைச்சிருக்கிறோம், கருவேப்பிலை எப்படி அமைச்சிருக்கிறோம், பப்பாளி பழம் எப்படி வச்சிருக்கிறோம், கத்திரி செடிகள் கத்திரி செடிகள்லாம் எப்படி வச்சிருக்கிறோம், நெல்லிக்காய் செடிகள் எப்படி வச்சிருக்கிறோம், வாழை செடிகள் எப்படி வச்சிருக்கிறோம். இந்த மரமெல்லாம் நம்ம தோட்டத்து முன்னால் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோல் சம்பந்தப்பட்ட வியாதி பற்றி நம்ம நிறைய பார்க்க போகிறோம். இதெல்லாம் எப்படிலாம் எடுத்துக்கணும், கோவைக்கீரைனா என்ன, அதை எப்படி நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்றது வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாருங்க, நான் வந்தாச்சுங்க. இது வந்து நம்மளுடைய லேண்டில் நம்மளுடைய கிணறுங்க. இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தொந்தரவுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி இதில் இருக்கிற தண்ணிகளை எடுத்து தான் நம்ம பாய்ச்சி நம்ம வந்து தோட்டங்கள் தயார் பண்ணணுங்க. இதை மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு நிறைய எடுத்துக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நீங்கள் மக்கள் நிறைய இந்த மருத்துவத்தை பற்றி நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், மூலிகைகளை பற்றி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தோல் வியாதி, தோல் வியாதியில் பார்த்தீங்கன்னா இந்த சொரியாசிஸ்ன்றது பெரிய விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெண்புள்ளின்னு சொல்லுவோம். இந்த வெண்புள்ளியை நம்ம எப்படி குணப்படுத்த முடியும்? அங்கங்கே பார்த்தீங்கன்னா உதட்டில் வரும், காது பக்கத்தில் வரும், கழுத்தில் வரும், கையில் வரும். இது வந்து குஷ்டம்னு சொல்லுவாங்க சில பேர். இது குஷ்டம் கிடையாது. நமக்கு உடலில் வந்து ரத்தம் வந்து கம்மியாக இருந்ததுன்னா, சத்துமானம் குறைவாக இருந்ததுன்னா இந்த மாதிரிலாம் ஒரு விஷயமெல்லாம் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கோவை கீரைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒன்று கோவை இலை சாறு தனியாக பச்சையாக எடுத்துக்கலாம். கோவை இலை வந்து கீரையாகவும் வணக்கி சாப்பிட்டுக்கலாம். கோவை கீரையை வந்து நம்ம வந்து கடைஞ்சி பருப்புலையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோவை இலைகளை எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அற்புதமான ஆற்றல், ரத்த விருத்தியாகும், தோல் வியாதிலிருந்து ரிலீவ் ஆகும். கோவை காய் எடுத்துக்கிறது ஒரு சிறப்பு. இப்போ கோவை இலை எப்படி இருக்குது, எங்கே இருக்குன்னு டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. மார்க்கெட்டில் கோவை இலைகளாக கிடைக்கும். இந்த மாதிரி வில்லேஜ் புறத்தில் வந்து போகணுன்னா வேலி சைடுகள், புதர் சைடுகள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கோவை கீரைகளாக இருக்கும். இந்த கோவை கீரையினால ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு இருக்குது. கோவை காயை பற்றி பார்த்துருக்கிறீங்க, நாட்டு கோவா இருக்காது, ஹைபிரிட்டி கோவைக்காய் இருக்குது. இதை பொறுத்த அளவுக்கு வந்து நாட்டு, நம்ம வந்து கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கள் தான் நிறைய கிடைக்கும். இப்போ வந்து பூக்கள்லாம் பாருங்கள், பூக்கள் வந்து எப்படி இப்போ பூத்துட்டு இருக்குது, எப்படி கோவை இலைகள்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி தான் பார்த்துக்கணுங்க.
சரிங்களா? இந்த கோவை கீரையை வந்து பறிச்சுட்டு வந்து சாறு எடுத்து உடம்பு முழுசும் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா வந்து சொரியாசிஸ்லேருந்து ரிலீவ் ஆகும். அதே மாதிரி தோலில் வெள் வெண்புள்ளி வெள்ளை படர்தல்னு சொல்லுவாங்க, அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுக்கு இது வந்து பார்ப்பாங்க. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அற்புதமாக இருக்கும். காய்கள் இப்போ தாங்க பிஞ்சுகள் காயில் இப்போ தான் சின்ன சின்னதாக விட்டுருவோம். இன்றைக்கி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சட்னி இதை பண்ணிக்கலாம். கோவை இலை ஒரு நாலு இலை கசக்கி அப்படியே தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் வந்து ரிலீவ் ஆகும். மெயினான விஷயம் தோல் வியாதி, தோல் வியா அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி கோவைக்கீரை வந்து மருந்து இல்லாமல் நம்ம எடுத்துக்கிறோம், எந்த உடைய இது இல்லாமல் நாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து கடைசலாக எடுத்துக்கலாம். ஆடு மா ஆடு மாடுக்கு தாங்க இதை வந்து எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதோடைய மகிமை வந்து யாருக்குமே தெரியாதுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை இன்றைக்கி நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம பறிச்சுக்கலாங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து எடுத்து பாருங்க, தோல் வியாதிலேருந்து நம்ம ரிலீவ் ஆகும். சரிங்களா? பாருங்க, எடுத்துக்கங்க. இதை வந்து ஒவ்வொரு இலைகளாக பறித்து கடைங்க, பருப்பு போட்டு கடைங்க, சூப்பராக இருக்கும். வெறும் கீரையை கடைஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி துவையல் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போகிற இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய பறிச்சு இதை கொண்டு போய் வீட்டில் வந்து பயன்படுத்துறது எப்படி என்னன்றதை வந்து தெளிவாக நான் சொல்கிறேங்க, பார்த்துங்க. சரிங்களா? அடுத்து இதே பாருங்க, நம்ம தோட்டத்தில் தோல் வியாதிக்குங்க. எவ்வளோ சொரியாசிஸாக இருந்தாலும் சரி, நம்ம வெளி மருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அரப்புன்னு சொல்லுவோம். இதை வந்து ஊஞ்ச மரம்னு சொல்லுவோம். இதில் இருக்கிற இலைகளை பறிச்சுட்டு போய் காய வச்சு எடுத்துட்டோம்னா அரப்புன்னு சொல்லுவோம். இந்த அரப்பு வந்து உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. பெண்கள் வந்து இந்த அரப்பு, சீவக்காய், பூச்சக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சு டெய்லி குளித்தாங்கன்னா முடி நல்லா சைனிங்காக இருக்கும், முடி கொட்டாது, பொடுகு வராது, பேன் வராது. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களாக இருக்குது. இது வந்து அரப்புன்னு சொல்லுவோம். இது வந்து இயற்கையான விஷயம். இந்த அரப்பில் எதுவுமே யாரும் கலக்க முடியாது. அதனால் மார்க்கெட்டில் அரப்பு இருக்கும், கிலோ ஒரு பத்து ரூபா எட்டு ரூபா இருக்கும், வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்களே இந்த மாதிரி பறிச்சுட்டு போய் காய வச்சு உதுத்தி அரைச்சி வச்சுக்கலாங்க அரப்பு. இதோட நாம் என்னென்ன சேர்த்தணும் அப்படின்றத பற்றி நம்ம முழுசும் பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அரப்புலாம் பறிச்சுக்கலாங்க. சரிங்களா? பறித்து நிழலில் வந்து உதத்தி வைக்கணும். இப்போ நம்ம வந்து இவ்வளோலாம் பறிச்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம இதோட என்ன சேர்த்த போகிறோம்? வேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கணும். இந்த அரப்பாடை வேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கணும். வேப்பிலையோட சேர்த்து பூச்சக்காயின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பலசரக்கு கடையிலேருந்து பூச்சக்காய் இருக்குது. அதே மாதிரி சீவக்காய் நீங்கள் யூஸ் பண்ணணும் விருப்பப்பட்டவங்க சீவக்காயை சேர்த்திக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, இதை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்னக்கூடிய ரேசியெல்லாம் சேர்த்துக்கிட்டு பாருங்கள், இந்த நம்ம மாதிரி பறிச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய பறிச்சுக்கலாம். இது வந்து அரப்புங்க. நம்ம வந்து ஊஞ்ச மரம்னு சொல்லுவோம், இது அரப்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை காய வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வேப்பலைனால் பார்த்தீங்கன்னா கிருமி நாசிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல், தோல் வியாதியிலிருந்து ரிலீவ் ஆகி கொடுக்கக்கூடிய இது வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். வேப்பனை பொறுத்த அளவுக்கு இப்படி கொழுந்தாட எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொழுந்தாட எடுத்துக்கணும். இதை வந்து நிழலில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நிழலில் காய்ச்சி வச்சிங்கன்னா சிறப்பு. இந்த மாதிரி நம்ம கொழுந்துகளை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? டெய்லியும் டெய்லி இந்த மாதிரி ஒரு இலையை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உள் மருந்துன்னு சொல்லுவேன். இதை டெய்லி எடுத்துட்டிங்கன்னா சேர்ந்து ரிலீவ் ஆகலாம். ஏன்னா ரத்தத்தில் இருக்கிற கிருமிகளாம் வந்து அழிச்சிடும். டெய்லி இந்த மாதிரி சின்ன விழுதை மட்டும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நாம் வந்து இந்த கொழுந்துகளை நிறைய வந்து நம்ம எடுத்துக்கோப்பேன். இந்த அரப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிழலில் தான் உதிர்த்தணும். இப்போ வந்து நம்ம பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். நம்ம நிழலில் வந்து இப்போ உங்களுக்கு நம்ம வீடியோவுக்காக வெளியில் காட்டிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் இப்படி வந்து லேசாக நிழலில் வந்து இது மாதிரி உதிர்த்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா இந்த குச்சிலாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொறுக்கிட்டு போய் அரைச்சிக்கலாம். அதே மாதிரி வேப்பம் கொழுந்துகள் வந்து இந்த மாதிரி இதை நிழலில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நிழலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே காஞ்சிரும், பசுமையாக இருக்கும், அப்படியே காஞ்சிரும். நம்ம வந்து குப்பைமேனி இப்போ ஒரு ரேஷியோ பார்த்தீங்கன்னா குப்பைமேனி ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துங்க, வேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துங்க. இது வந்து நாலு மடங்கு, அரப்பு வந்து நாலு அஞ்சு மடங்கு எடுத்துங்க. இதெல்லாம் ஒரு மடங்கு, இதை வந்து அஞ்சு மடங்கு எடுத்துங்க. பூச்சிக்கான்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆட்டின ஆடும். இதை உடச்சி இதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு இந்த தோல் மட்டும் எடுத்துக்கணும். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சீவக்காய், நல்ல சீவக்காய், நல்ல பிராண்டு சீவக்காயை வாங்கிக்கங்க. இது எல்லாத்தையும் காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சிங்க. இதோட அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா பாசி பயிறு, கடலப்பருப்பு ஒரு நூறு நூறு கிராம் ரெண்டு ரேஷியோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இதை டெய்லி நம்ம வந்து குளியல் பவுடராக பயன்படுத்தலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குளியல் பயன்படுத்துறதுனால நமக்கு இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் நிறைய வந்து சொரியாசிஸ் பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை இது அளவுக்கு முற்றிலும் குணமாகுங்க. இதை வந்து செல்ஃபாக நாமளே பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி அரிப்பு நிறையா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்கிற நம்ம வீடியோவில் இருக்குங்க. அந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துட்டு நைட்டானா போட்டுங்க. நைட்டானா போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உள் மருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நான் சொல்லியிருக்கிற வேப்பம் கொழுந்து காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அளவுக்கு ஒரு கொழுந்து இதில் வந்து ஒன்றும் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு இதை ஒன்று ஒன்று டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய கிருமிகள் அனைத்து அழிஞ்சிரும். நாக்கு பூச்சி, கீரிப்பூச்சி, நாடா பூச்சி அத்தனை போயிடும். நமக்கு உடலில் இருக்கிற வயிற்றில் எந்த கழிவுகளாக இருந்தால் வெளியேற்றும். மலம் வந்து நல்லா கழிவாகும், வெளியில் வந்து மலம் நல்லா ஏற ஆகிக்கும். பைல்ஸுக்கு இடமே கிடையாது. இது கொஞ்சம் உஷ்ணமான ஒரு விஷயம். இது வந்து வேப்பிலை எடுத்து இந்த மாதிரிலாம் ரேஷியோ பண்ணிட்டீங்கன்னா உடலை ஆயிலையும் ஆரோக்கியமாத்திக்கலாம், தோல் வியாதியிலும் ரிலீவ் பண்ணலாம். மூட்டு வலி, தோல் வியாதி சம்மந்தப்பட்டது நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கிறேன். உள்ளார் போய் பார்த்துட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீ சிகிச்சை எடுத்துங்க. எதனா டவுட்டு கேட்கணும் என்னோட number nine four eight double nine four two nine four எயிட்டை contact பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். காலையில் ஒம்பது டு நைட் ஒம்பது வரலைக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தக்க பதிலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம்.